தாத்தா இதுக்கு முன்னாடி போட்டுருப்பாரு.
முத்தித்தா இது?
நீங்கள் இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? நான் இது எடுக்கிறது ஏன் நான் வந்து வள்ளிமலை
நான் இது பார்த்ததே இல்லை.
கட்டு கட்டு.
புடுங்கிறத பார்த்துக்கிறேன்.
ஓய், சக்ஸஸாக ஒரு பணங்கிழங்கு வந்துச்சு. அழகா.
Hello friends, welcome back our channel.
அவர் கிழங்கு எடுத்துக்கிறாரு camera
இப்போ இன்றைக்கி என்னன்னா வந்து காலையில் ஆயிடுச்சு. இப்போ வந்து பட்டு வந்து ஹோட்டல் கடைக்கு போயிருக்காங்க. இப்போ கொஞ்சம் வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து அப்பா வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து பனங்கிழங்கு போட்டிருந்தாங்க. ஸோ நாம் வந்து ஃபஸ்ட் டைம் வீட்டிலே பனங்கிழங்கு போட்டு அதுலேருந்து பனஞ்சோறுலாம் எடுத்து சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ அதை நம்ம போயிட்டு இப்போ பார்க்கலாம். பட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து வீடியோவில் ஜாயின் பண்ணிப்பாங்க. வீடியோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போகலாமா வீடியோக்குள்ளே?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். மணி இப்போ வந்து 8 ஆகுது. ஸோ அதனால் எல்லோரும் குட் மார்னிங் சொல்லிக்கிறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னன்னா அவிக்குட்டி வந்து இங்கே என்னக்கா நட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டான்.
ஊர்லேருந்து வந்திருக்கான் அவி.
அப்பா வந்து ஆமாம் வந்திருக்கான், இவன் வந்திருக்கான்.
ஃபஸ்ட்டு ஊர்லேருந்து வந்திருக்கிறான்னு சொல்லு. ம்,
ஆட்டோலி லீவாடா குவார்டர்லி லீவா?
காட்டிலி.
குவார்டர்லி லீவ்.
கோட்டலி லீவு. ம்
இவன் வந்து இப்படி நடந்துட்டு இருக்கக்குள்ள இங்கே என்னக்கா ஏதோ போட்டிருக்கீங்க முளைச்சி வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான்.
ம்
நாங்கள் சொன்னோம் அங்கே வந்து பனங்கிழங்குப்பா அவர் வந்து போட்டிருக்காரா, அதை வந்து இப்போ நோண்டி எடுக்க சொன்னோம் அவிக்குட்டி.
பணக்கிழங்கு
அதனால நோண்டி எடுக்க போகிறோம்.
பனங்கிழங்கு இப்போ எடுக்கிறோமா?
எடுத்துடணும்.
பனங்கிழங்கு வந்து
பனங்கிழங்கு இப்போ நாங்கள் நோண்டி எடுக்க போகிறோம். அது எந்த பதத்தில் இருக்குது அதை போய் பார்க்கலாம். வாங்க போகலாமா? ஐயோ, சியாம் பாம்பு.
சியம்பாம்பு பாருங்க,
சரி விட்டுரு விட்டுரு, கீழே விட்டுரு விட்டுரு.
குட்டி குட்டி
ஆ குட்டி விட்டுருப்பா, அது நக்குன்னு சொல்லுவாங்க. தூரமாக போடு
தூரமாக போட்டுருங்க.
போடுப்பா, எங்கேயாவது போடுப்பா. அட போட்டு வா,
1000 பாம்பை பிடிப்பேன்.
நீ போட்டு வாப்பா. ம் வா.
ஏய் செம ஸ்பீடாக போகுது பாரு.
ம்,
இது பாம்புக்கா?
அது நசுங்க நசுங்க
இந்த கிழங்கு தெரியுது. நோண்டு நோண்டு நோண்டுப்பா. நீ கம்னு அவினாஷ. பட்டு இப்போ தான் நம்ம வீட்டில் ஃபஸ்ட் டைமாக பனங்கிழங்கு போட்டு எடுக்கிறோம். நம்மளுக்கு தெரிஞ்சு.
ஆமாம், ஏன் நீங்களும் போட்டது இல்லையா? நான் வர்றதுக்கு முன்னாடி இல்லை, அப்பாலாம் போட்டிருப்பாங்க.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இதை.
தாத்தா இதுக்கு முன்னாடி போட்டுருப்பாரு.
முத்தித்தா இது?
நீங்கள் இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? நான் இது எடுக்கிறது ஏன் நான் வந்து வள்ளிமலை
நான் இது பார்த்ததே இல்லை.
கட்டு கட்டு.
புடுங்கிறத பார்த்துக்கிறேன்.
ஓய், சக்ஸஸாக ஒரு பனங்கிழங்கு வந்துச்சு.
இது இப்படி இருக்குது, இது வேச்சு சாப்பிடுவாங்களா இதை?
ஆ, வேச்சி தான் சாப்பிடுவாங்க.
முட்டு போச்சு
பா முத்தித்தா பிஞ்சா?
முட்டு போச்சு.
முத்தித்தா.
அது கீழே உள்ள
சரி, அப்போ எல்லாத்தையும் நோண்டி எடு.
சரி நோண்டுங்க நோண்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பனங்கிழங்கு. இதை என்ன பண்ணுவாங்க, ஆவி காமிச்சி அடுப்பில் ஆவி காமிச்சி சாப்பிடுவாங்களா வேக வச்சு.
சாப்பிடுங்க.
வேக வச்சு சாப்பிடுவாங்க.
கீழே இருக்கிறது தான் பனஞ்சோறு.
இது நுங்கு இதை கட் பண்ணு.
கட் பண்ணி சாப்பிடு.
நுங்கா
ஆமாம், அது உள்ளகத்தை சாப்பிட்லாம்.
அதான் பனஞ்சோறு தானே.
அது பூரா வச்சு சேர்க்கறது.
கிழங்கு பெருசு இருக்குது உள்ள.
நேரம் இங்கே குத்திருப்பார். நேரம் அப்பா கேமராவிலே குத்திருப்பார்.
நானும் லாஸ்ட் டைம் சொன்னேன்ல, நான் பனஞ்சோறுலாம் சாப்பிட்டது இல்லைப்பா, எனக்கு ஏதாவது பண்ணி விலை வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னது, வெளியே வச்சு கொடுங்கன்னு சொன்னதுக்கு இது மாதிரி போட்டுடலாம், அது கொஞ்ச நாள் 4 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா அது வந்து மொழிஞ்சி பனங்கிழங்கா வரும், அதில் பனஞ்சோறு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார்.
விளைய வச்சு கொடுங்க.
அதுதான் நான் இப்போ ட்ரை பண்ண போகிறேன். இது மாதிரி கிழங்கெல்லாம் விற்கிறாங்கல்ல ரோட்டு சைட்லலாம், இப்போ அவங்க நிலத்துலையும் இப்போ இதே மாதிரி தொங்குமா பனஞ்சோறு?
ஆமாம், அதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ இதை கட் பண்ணி என்ன பண்ணுவாங்க இது அவங்க?
அதில் சோறு இருக்கும், அதை சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
இல்லையா இந்தா
இங்கே பாரு, சூப்பராக இருக்குது பாரு, நல்லா முத்தி போயிருக்குது.
இப்போ இது வந்து முத்தடிச்சு இதை வந்து வேக வச்சு சாப்பிடக்கூடாதா?
முத்தாந்து தான் நல்லா இருக்கும்.
சாப்பிடணும், அதை தான் சாப்பிடணும்.
முத்தாந்து தான் நல்லா இருக்கும்.
இதுதான் சாப்பிடணுமா?
ஆமாம்.
பச்சையா இருக்குது சாப்பிட்டா ஒரு மாதிரி கடு கடுக்குன்னு இருக்கும்.
சரி,
ஆ, பச்சையாக இருக்குது சாப்பிட்டா நசுக்கு நசுக்குன்னு இருக்குண்டா.
இப்போ இது வந்து கட் பண்ணி உள்ளே வந்து பனஞ்சோறு இருக்கும்.
நல்ல சார், இதை கூட்டு பார்ப்பேன்.
ம்,
உடம்பு சரியில்லை. வரேன்னா
இதுல அதே தான் மிளகா இல்லை.
திருப்பி முளையுமா இதுவே?
நந்து
அவ்வளோதான் இருக்கா பனங்கிழங்கு?
அவ்வளோதான் பழுகுது.
சரி, இப்போ அப்பா வந்து இதை என்ன பண்ணுவாங்க, கட் பண்ணி உள்ளே இருக்கிற பனஞ்சோறை வந்து
யார் அப்படி நந்து
ம், பனஞ்சோறு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எடுக்கிறாங்க. இதை வந்து அப்படியே உடனே வந்து பனஞ்சோறை கட் பண்ணி சாப்பிட்டுடணுமா?
வெள்ளை கலர்ல இருக்கு பாருங்க, நான் சொன்ன மாதிரி வெள்ளை கலர்ல இருக்கு பாருங்க உள்ள.
ம், பாரு பனஞ்சோறு பாரு, முத்தித்தா பாரு.
முத்தித்தல்
ஏய் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லக்கா நல்லக்கா.
கட்டு கட்டு. ஏய் நல்லா இருக்கும் கிரி, நல்லா இருக்கும்
தேங்காய் மாதிரி இருக்கு,
ஏன்
கிரி, நீ சாப்பிட்டு பாரேன்.
தேங்காய் மாதிரி இது
ஆ அதுதான்
ஆ
கட்டு.
தூணு இல்லை, தூணு டேஸ்ட்டாக இருக்கும்.
செம இனிப்பு,
ஏய் செம்ம சூப்பராக இருக்குது கிரி.
தூணு வெங்காயம் முத்தி போச்சா?
இதான் பனை சோறு.
சூப்பராக இருக்கும் இனிப்பா.
நுங்கு மாதிரி இருக்கே.
ம்,
அப்படிதான் நுங்குல் தான் இது.
சூப்பராக இருக்கும்.
சொல்லு பனை சோறு எப்படி இருக்குது சொல்லு.
இது வந்து அந்த
தேங்காய் பூ, தேங்காய் பூ மாதிரி இருக்கும்.
தென்னை மரத்துல அடியில் ஒன்று இருக்குமே மேலே, அது என்ன பேர் என்னது?
ம், அது தென்னஞ்சோறு, இது பனஞ்சோறு.
தென்னஞ்சோறு, தென்னங்குருத்து, அதே மாதிரி இருக்கு.
அக்கா அக்கா
கட்டு கட்டு.
பனங்கிழங்கு நுங்கு நுங்குல தயாரிக்கப்பட்டது
ம்
நட்டுடா சூப்பராக இருக்கும்.
சோறு எப்படி டேஸ்ட்டாக இருக்கா?
இது வந்து நுங்குல வந்து வருதான். இது இது சூப்பராக இருக்கு.
எந்த சாப்பிட்டு பாருங்களேன், இந்த செம இனிப்பு.
ஆ என் பேரனுக்கா? ஏய் ஆ அவனுக்கு ஆகணும்.
அப்படியே இது எப்படி தெரியுமா இருக்கு, சர்க்கரையில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
ம்,
ஏய்
இப்போ இது உள்ள தேங்காய் மாதிரி இருக்கு, அது சுரண்டி சாப்பிடணுமா?
ஆ அது வேஸ்ட்டு, அது வேஸ்ட்டு.
அது இல்லை, அது இல்லை.
இது காய் ஆயிடுச்சு, அவ்வளோதான் முத்திட்டு.
ஏன் உன் கொல்லி போட்டிருப்பாங்க, எனக்கு தெரியும் எங்கெங்கே
என் கொல்லையில போட்டுக்கிறாங்க, எங்கள் ஆயா பிடிங்கிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அவசரத்தில் ப்ரஷ் பண்ணாமலே சாப்பிட்டேன்.
நானும் தான் ப்ரஷ் பண்ணாமே சாப்பிட்டேன், என்ன பண்ணுறது விடு, அப்புறம் ப்ரஷ் பண்ணிக்கலாம்.
சரி, இப்போ நோண்டின கிழங்குலாம் வந்து வேக வைப்போமா?
வேக வச்சு அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ம்.
ஆ
எடுத்து சாப்பிடு.
எடுத்து சாப்பிட்ரு.
நானும்
நான் என் பேரங்க அறிவாசனி.
இது கொஞ்சம் சப்புன்னு இருக்கு, ஏன்னு தெரியல.
சப்புன்னு இருக்கு.
ஆ ஆ.
ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன்,
ஆ இது வெட்டு உள்ள இருக்கிறது தான் சாப்பிடணும். இவர் வெளில இருக்கிறது சொல்றாரு. வெட்டு
சரி வெட்டு வெட்டு. சரி வெட்டு.
பாரு, உள்ள இருக்கிறது பாருங்க, வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஆ வேஸ்ட் இல்லை.
அதை சாப்பிட்றா, அதை சாப்பிட்றா. அம்மா மொதல் நல்லா இருந்தது சொன்னோம், இப்போ நல்லா இல்லாதது நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
உண்மையை சொல்றதை விட்டு
மொதல் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
அது செம டேஸ்ட், தேங்காய் பூ மாதிரி இருந்துச்சு அது.
ம், தேங்காய் பூ மாதிரி இருந்தது.
இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது மாமா.
நல்லா இருக்குது.
இது சூப்பராக இருக்குது.
மூணாவது பனஞ்சோறு நல்லா இருக்குதா?
ஏய், அவனுக்கு என் பேரனுக்கா அவினேஷுக்கா
அதான் நல்லா இருக்குது.
கிரி இது நல்லா இருக்கு.
அவினேஷா அவினேஷா பசங்க
கிரி இது நல்லா இருந்தது. சாப்பிட்டோம் நாங்கள்,
குடு,
ஐ சூப்பராக இருக்குது.
சாப்பிட்டோம்.
அதுக்குள்ள சாப்பிட்டீங்க.
ம், சாப்பிட்டோம்.
இங்க பாருங்க, வச்சன் இப்பதான் வராரு விளையாடிட்டு உள்ள.
ம், மூணாவது பனஞ்சோறு நாங்கள் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது.
அம்மா என்ன சொல்றாங்க, பிஞ்சி பனங்கிழங்கு தான் நல்லா இருக்குமா,
பிஞ்சு பனங்கிழங்குல இருக்கிற கொட்டை தான் நல்லா இருக்கும்.
நான் எடுத்துறேன்.
முத்தனை விளைஞ்ச பனங்கிழங்குல இருக்கிற சோறு வந்து நல்லா இருக்காது.
முத்துன கிழங்கு நல்லா இருக்காதுன்றாங்க.
ஏன் கூட
இல்லையே, நாங்கள் சாப்பிட்டது பிஞ்சு, அது சப்புன்னு தான் இருந்தது.
உனக்கு தெரியும், பிஞ்சு முளைச்சி வருது பாரு, அதை கொத்தி சாப்பிட்டோம்னா செம டேஸ்ட் இருக்கும்.
ம் ம் ம்.
ஆமாம், முத்தி கிழங்கு முத்திடுச்சுன்னா ஊழ சோறு மாரி இருக்கும்.
அம்மா சரி, இது சாப்பிட்டு பாருங்களா. இது வந்து முத்தனது தானே, சாப்பிட்டு பாருங்க.
ஆமாம், இது முத்தந்து.
இது எப்படி இருக்கு? இதான் நல்லா இருக்கு, பிஞ்சு நல்லாவே இல்லை,
இங்கே களி முன்னி போடவா.
அப்படியே சப்புன்னு இருக்கு. சாப்பிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பனஞ்சோறு வந்து வெட்டி ஆல்மோஸ்ட் சாப்பிட்டு முடிக்க போகிறோம். இன்னும் ஒரு 2-3 தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் பனங்கிழங்கு இருக்கு இல்லையா அடியில், அதை போயிட்டு வேச்சு அதை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம்.
ம், சரி.